ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரக்கூடிய tnusrb SI and constable எக்ஸாமுக்கான DAILY 10 MATHS SERIES பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கான 10 சம்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஏ என்பவர் ஒரு வேலையை 4 நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை 6 நாட்களிலும் செய்து முடிப்பார்கள் எனில் இருவரும் இணைந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 4 நாட்கள்ல முடிச்சிடறாராம். பி அப்படின்றவர் அதே வேலையை 6 நாள்ல முடிச்சிருவான்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு ஏவும் பியும் இணைந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம டைம் அண்ட் ஒர்க் கொடுத்தாலே முதல்ல நம்ம மொத்த வேலையை கண்டுபிடிக்கணும். மொத்த வேலை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா மொத்த வேலை கிடைச்சிரும். இப்போ 4க்கும் 6க்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா காமன் நம்பர் 2. அப்போ 2 எடுத்துட்டோம் அப்படின்னா 2 3. அப்போ ஈரெண்டா 4, 4 3 12. 12 அப்படின்றது தான் மொத்த வேலை, டோட்டல் ஒர்க்கு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு மூடைகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். 12 மூடைகள் இருக்கு. ஏ அப்படின்றவர் இந்த 12 மூடைகளை 4 நாட்கள்ல தூக்குறாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு அவர் எத்தனை மூடை தூக்குவாரு? 12 மூடைகள் 4 நாட்கள். அப்போ ஒரு நாளைக்கு அவர் 3 மூடை தூக்குறாரு. இதே மாதிரி பி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 12 மூடைகள் 6 நாட்கள் தூக்குறாரு. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை மூடை தூக்கி இருந்திருப்பாரு? 2 மூடை தூக்கி இருந்திருப்பாரு. ஏ அப்படின்றவர் ஒரு நாளைக்கு 3 வேலை பார்க்குறாரு. பி அப்படின்றவர் ஒரு நாளைக்கு 2 வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ரெண்டு பேரும் இணைந்து ஒரு நாளைக்கு எத்தனை வேலை பார்ப்பாங்க? ஏவும் பியும் இணைந்து ஒரு நாளைக்கு 5 வேலைகள் பார்ப்பாங்க. இப்போ 5 வேலை பார்க்குறாங்க ஒரு நாளைக்கு. அப்போ மொத்தம் 12 வேலை இருக்கு. 12 டிவைடட் பை 5ன்னு போட்டோம் அப்படின்னா ஈரஞ்சா 10, ரிமைனிங் 2 இருக்கும். அப்போ 2/5. அப்போ 2 2/5 நாட்களில் அவங்க அந்த வேலையை முடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து ஒரு சம் பார்க்கலாம். மூன்று எண்களின் விகிதம் 3:4:5. இம்மூன்று எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் 1250 எனில் அம்மூன்று எண்களின் கூடுதலை காண்க. அதாவது மூன்று எண்களினுடைய விகிதம் கொடுத்துட்டாங்க. என்ன? 3:4:5ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதனுடைய வர்க்கங்களின் கூடுதல் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 1250ன்னு சொல்லி கொடுத்துட்டு இம்மூன்று எண்களினுடைய கூடுதலை நமக்கு கண்டுபிடிக்க சொல்றாங்க. முதல்ல இந்த மூன்று எண்களை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? நமக்கு தான் வர்க்கங்களின் கூடுதல் கொடுத்துருக்காங்களா. இப்போ இதை வர்க்கங்களை மாத்தணும்னா ஸ்கொயர் பண்றோம். முதல்ல இது எப்படி இருக்கு? 3x 4x 5xன்னு தான் இருக்கும். அப்ப 3x squared, அதாவது 3 3 9, 9x ஸ்கொயர்டுன்னு சொல்லிட்டு மாறும். பிளஸ் நானாங்க 16, 16x squared plus ஐயஞ்சா 25, 25x squared. இது மூணையும் கூட்டினா கிடைக்கக்கூடியதான் 1250 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ இது மூணையும் கூட்டுவோமா? 16 9 25, 25 25 50. அப்போ 50x squared is equal to தான் 1250. எனக்கு எக்ஸ் ஸ்கொயர்டு தான் தேவை. அதனால 50 நான் கீழே கொண்டு போகிறேன். 1250 டிவைடட் பை 50, 1 0 1 0 கட் ஆயிரும். 125னா ஈரஞ்சா 10, ஐயஞ்சா 25. எக்ஸ் ஸ்கொயர்டு 25னா எக்ஸ் is equal to 5ன்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகேவா? இப்போ இந்த எக்ஸ் வேல்யூ தூக்கிட்டு போய் நம்ம இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணோம்னா அந்த மூணு நம்பரோட வேல்யூ கிடைச்சிரும். அப்போ மூவஞ்சா 15 ப்ளஸ்ஸு 4 5 20 ப்ளஸ் 5 25. ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டுவோம். 45, 50, 60 அப்படின்றது தான் இந்த மூன்று எண்களினுடைய கூடுதலாக நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ப்ராப்ளம் ஆன் ஏஜஸ்ல இருந்து ஒரு சம் பார்க்கலாம். ராம் மற்றும் ரவியின் தற்போதைய வயதுகளின் விகிதம் 5:4. 3 வருடங்கள் கழித்து அவர்களின் வயதுகளின் விகிதம் 11:9 எனில் ரவியின் தற்போதைய வயதை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ராம் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு, ரவி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. இவங்களுடைய தற்போதைய வயதுகளின் விகிதம் கொடுத்துட்டாங்க. எவ்வளவா இருக்கா? 5:4 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. 3 வருஷம் கழிச்சு இவங்களோட வயதுகளோட விகிதம் 11:9 மாறுது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ரவியோட தற்போதைய வயது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். ரேஷியோல இருக்கு, 5x போட்டுக்கிறேன். ரேஷியோல இருந்தா நம்ம என்ன பண்ணணும்? டிவைடட்ல போட்டுக்கணும். ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க? 3 வருஷங்கள் கழிச்சு, அப்ப +3 +3 போட்டுக்கணும். என்னவா மாறுது? 11:9. அப்ப 11/9 மாறுது. இப்போ இதை சிம்பிளா கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாமா? 9 5 45, 45x plus 3 9 27 is equal to 4 11 44, 3 13 33. இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு கொண்டு போங்க, நம்பர்ஸ்லாம் ஒரு சைடு கொண்டு போங்க. அப்போ 44 இருக்கும். இங்கே இந்த பக்கம் வந்தால் மைனஸ்ல ஆயிரும். அப்போ எக்ஸ் மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ 27 இந்த பக்கம் போச்சுன்னா இங்கிட்ட ஒரு 3 இருக்கு, அங்கிட்ட ஒரு 3 இருக்கு. அப்போ எக்ஸ் is equal to 6ன்னு சொல்லிட்டு கிடைச்சிருச்சு. இப்போ இந்த எக்ஸ் வேல்யூவை தூக்கிட்டு போய் நான் ரவியோட தற்போதைய வயதுல போய் சப்ஸ்டியூட் பண்ணேன் அப்படின்னா ரவியினுடைய தற்போதைய வயது எனக்கு கிடைச்சிரும். அப்போ 4 6 24. ரவியினுடைய தற்போதைய வயது என்ன அப்படின்னா 24 வயதுகள். ஓகேங்களா? ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல இருந்து ஒரு சம் பார்க்கலாம். ஒரு புத்தகத்தை குறித்த விலையில் விற்கும் போது 40% லாபம் கிடைக்கிறது எனில் குறித்த விலையில் பாதியாக விற்கும் போது கிடைக்கும் லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. அதாவது ஒரு புத்தகத்தை குறித்த விலையிலே விற்கிறாங்க. ஒரு புத்தகத்தை நான் எவ்வளோக்கு வாங்குறேன்னு எனக்கு தெரியாது. நான் இப்போ உதாரணமா அந்த வாங்கிய விலையை 100 ரூபான்னு எடுத்துக்கிறேன். இதுல இருந்து குறித்த விலையா ஒண்ணு வைக்கிறேன். அப்படி குறித்த விலையா வச்சதுல இருந்து எனக்கு 40% லாபம் கிடைக்குது அப்படி சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து 40% லாபம் எனக்கு கிடைச்சது அப்படின்னா அதை எவ்வளவுக்கு வித்திருந்திருப்பேன்? 140 ரூபாய்க்கு வித்திருந்திருப்பேன். அதுதான் குறித்த விலைன்னு கண்டுபிடிச்சோமா? அதாவது வாங்கிய விலையில இருந்து 40% எனக்கு லாபம் கிடைக்குது, அதுதான் குறித்த விலை. இப்ப இந்த குறித்த விலையில இருந்து பாதியா விற்கும் போது, பாதினா எவ்வளவு? 140ல 70 ரூபாயை விற்கும் போது எனக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல. இப்ப இது நமக்கு 100 ரூபாய்க்கு வாங்கி நான் 70 ரூபாய்க்கு வித்தேன் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு லாபமா நஷ்டமா? கண்டிப்பா நஷ்டம் தான். எவ்வளவு நஷ்டப்படுது? 30 ரூபாய் அப்படின்றது நஷ்டப்படுது. 100 ரூபாயில 30 ரூபான்றது எத்தனை சதவீதம்? 30%. அப்ப 30% லாஸ் அப்படின்றதுதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். ஓகேங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து ஒரு சம் பார்க்கலாம். ரூபாய் 10,000 12% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டிக்குரிய வித்தியாசம் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம முதல்ல எதை பார்த்தோம்னா இயர்ஸை பார்த்தோம். இயர்ஸ் இங்க எத்தனை கொடுத்துருக்காங்க?
2ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 2ன்னா என்ன formula? P into R by 100 the whole ஸ்கொயர்டா. Okay, B அப்படின்றது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10,000 ரூபாய். ஓகே, அதை அப்படியே எழுதுங்க. ஆர் அப்படின்றது 12%, கீழே 100 the whole squared. அப்போ 12 இன்ட்டு 12 டிவைடட் பை 100 இன்ட்டு 100. இந்த பக்கம் 10,000 அப்படியே வச்சுக்கிறோம். ஓகே, இங்கே எத்தனை ஜீரோ இருக்குது? 4 0, 1 2 3 4. இங்கேயும் அதே மாதிரி 4 0. இதை அப்படியே கட் பண்ணிடுங்க. ரிமைனிங் என்ன இருக்குது? 12 இன்ட்டு 12, 12 இன்ட்டு 12 எவ்வளோ? 144 ரூபாய் அப்படின்றது தான் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல இருந்து ஒரு சம் பார்க்கலாம். இரண்டு எண்கள் 3:4 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் HCF மற்றும் எல்சிஎம்மின் பெருக்கல் பலன் 2028 எனில் அந்த இரண்டு எண்களின் கூடுதலை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டு எண்களினுடைய விகிதம் கொடுத்துட்டாங்க. என்ன? 3:4ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவற்றினுடைய HCF மற்றும் எல்சிஎம்மோட பெருக்கல் பலன் அப்படின்றது 2028ன்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த இரண்டு எண்களினுடைய கூடுதல் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்றாங்க. நம்ம கண்டுபிடிப்போமா? இரண்டு எண்களினுடைய பெருக்கல் பலன் எதுக்கு ஈக்குவல்னு சொல்லி பார்த்தோம்? HCF into எல்சிஎம்க்கு ஈக்குவல். அதாவது இரண்டு எண்கள், அதனால் n1 into n2ன்னு சொல்லி போடுறேன் அப்படின்னா அது எதுக்கு ஈக்குவலாக இருக்குமா? HCF into எல்சிஎம்க்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றது ஃபார்முலா நமக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ இந்த இரண்டு எண்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். 3x into 4x is equal to HCF into LCM அப்படின்றது தெரியும். ரெண்டுக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 2028ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்களா? இப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா நான் மூணா 12, 12 x squared is equal to 2028. எக்ஸுக்கு ஸ்கொயர்டு தான் எனக்கு தேவை. அப்போ 12 நான் கீழே கொண்டு வரேன். 2028 டிவைடட் பை 12, 12ஆல் கேன்சல் பண்ணணுமா? ஒரு 12 12, ரிமைனிங் 8 இருக்கும். 6 12 72, ரிமைனிங் 10 இருக்கும். 9 12 108. ஓகேவா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படின்றது 169னா எதனுடைய ஸ்கொயர் வேல்யூ இது? 13ஓட ஸ்கொயர் வேல்யூ. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 13 அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சோம். இந்த 13 தூக்கிட்டு போய் இந்த ரேஷியோ வேல்யூல போட்டோம்னா அந்த இரண்டு எண்கள் கிடைச்சிருமா? அப்போ 13 3 39 ப்ளஸ்ஸு 13 4 52 அப்படின்றது கிடைக்குமா? ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்க போகுது? 1 8 9, 91 அப்படின்றது தான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். ஓகேங்களா? ரீசனிங்ல உள்ள 5 சம் பார்த்துடலாமா? ரீசனிங் பார்ட்டில் ஒரு சின்ன சேஞ்சு. அப்பப்போ சம்மில் வந்துட்டு உங்களுக்கு முயன்று பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த சம்மில் நீங்களா சால்வ் பண்ணிட்டு அந்த சம்முக்குரிய ஆன்சரை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம். மிஸ்ஸிங் நம்பர் KML அப்படின்றத NPO அப்படின்னு எழுதுனா CED அப்படின்றத எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, இதுக்கு முதல்ல என்ன ரிலேஷன் சொல்லி பார்க்கலாம். கேல இருந்து எல் எம்னுக்கு வரணும் அப்படின்னா எல் எம் என் ரெண்டு லெட்ரு. அதே மாதிரி பி வரணும் அப்படின்னா எம் என் ஓ பி. எல்லுல இருந்து ஓ வரணும் அப்படின்னா எல் எம் என் ஓ. எல்லாமே ரெண்டு ரெண்டு லெட்டர் தான் கேப் வருது. அப்போ அதே மாதிரி இங்கே கொண்டு வந்தோம் அப்படின்னா CDEFன்னு வரும். ஓகே, அடுத்து வந்துட்டு இல இருந்து எஃப் ஜி ஹெச், அடுத்து டில இருந்து EFG. அப்போ FHG அப்படின்றது தான் இந்த சம்முக்குரிய ஆன்சராக இருக்கும். மிஸ்ஸிங் நம்பர்லேருந்து இன்னொரு சம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ரீசனிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லா ரீசனிங் சம்முமே வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்களாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த சம் பார்க்கலாம். இது எப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு 4 5 20, 6 2 12, ரெண்டையும் கூட்டுங்க. 20 + 12 32. அதே காம்பினேஷன் எதை பண்ணுங்க, ஓர் 6 6, 4 3 12, 12 + 6 18. ஓகேவா? அப்போ ஐஏழா 35, இங்கே என்னன்னு தெரியாது, இது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அப்போ plus 4x is equal to தான் 43. அப்போ எனக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ 4x அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் இது ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்தால் என்ன ஆயிரும், மைனஸில் போயிருமா? அப்போ 43லேருந்து 35 கழிச்சோம் அப்படின்னா 8ன்னு கிடைக்குமா? அப்போ எக்ஸ் is equal to என்னன்னு கிடைக்கும், 2 அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்போ எக்ஸ் is equal to 2. இதை அப்படியே சால்வ் பண்ணி பாருங்க. 4 2 8, ஐஏழா 35, 8ஐயும் 35ஐயும் கூட்டினா 43. ஓகேங்களா? இப்போ இந்த சம்ம நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் கோடிங் டிகோடிங்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். லூட் என்பதை மியூட் எனவும் ஃபேட் என்பதை கேட் எனவும் எழுதினால் ப்ளூ என்பதை எவ்வாறு எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த ரெண்டு வேர்ட்ஸை பாருங்களேன். லாஸ்ட் உள்ள 3 வேர்ட் ரெண்டுலையுமே சேமாக இருக்கு. ஏட்டு ஏட்டு, யூடிஇ யூடி சேமாக இருக்கா? அப்போ இந்த மூணாவது லெட்டர்லையும் லாஸ்ட் 3 வேர்ட் அப்படின்றது சேமாக தான் இருக்கும். அப்போ மொதல் ஒரு வேர்டு வந்து எப்படி மாறுது அப்படின்னா எல் அப்படின்றது எம்மா மாறுது. எல்க்கு அப்புறம் தான் எம் வரும். அப்போ எஃப்க்கு அப்புறம் ஜி வரும். அதே காம்பினேஷன் இங்கே போட்டோம் அப்படின்னா பிக்கு அப்புறம் என்ன லெட்டர் வரும், சி. அதாவது க்ளூ அப்படின்றது தான் இந்த ரீசனிங் பார்ட்டுக்குரிய ஆன்சர். ஓகேங்களா?
சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். ஒரு வகுப்பில் 80 மாணவர்கள் உள்ளனர். ராம் என்பவர் தரவரிசை பட்டியலில் மேலிருந்து 48வது ஆளாக உள்ளார் எனில் கீழிருந்து எந்த இடத்தில் உள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தரவரிசை பட்டியல் ரேங்க் லிஸ்ட் வந்து இருக்கு. அந்த ரேங்க் லிஸ்ட்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 80 பேர் இருக்காங்க. இதுல ராம் அப்படின்றவர் 48வது ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படின்னாலே ஒரே ஒரு ஃபார்முலா தான் சொன்னேன். என்ன ஃபார்முலா? LR T1 அப்படின்ற ஃபார்முலா. ஓகேவா? அதுக்கு இடையில ப்ளஸ் போட்டுக்கணும். ஓகேவா? இந்த இடத்துல டாப்பு பாட்டம்னு கொடுத்துருக்காங்களே, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் ரைட்டுக்கு பதிலாக டாப்பு பட்டன் அப்படி மாற்றிக்கங்க. TB T1 அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிற வேண்டியது, அவ்வளோதான். அதே ப்ளஸ் சிம்பிள் அப்படியே போட்டுருங்க. ஓகேவா? இப்போ வந்து நமக்கு கொடுத்துருக்கிறதெல்லாம் முதல்ல எடுத்து எழுதுவோம். டோட்டல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 80. ஓகே, ப்ளஸ் 1. டாப் கொடுத்துருக்காங்களா பாட்டம் கொடுத்துருக்காங்க? மேலிருந்து 48வது ஆள், அதாவது டாப் கொடுத்துருக்காங்க 48ன்னு போட்டுங்க. பாட்டம் தான் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ பி அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் நம்ம 48 கொண்டு போனோம் அப்படின்னா பி is equal to 81 minus 48. அப்போ பி is equal to இங்கிட்டு ரெண்டு நம்பர் இருக்குது, 50,000, 50, 31, 33. அப்போ பாட்டம்லேருந்து ராம் அப்படின்றவர் 33வது இடத்துல இருக்காரு. ஓகே, வென் டயக்ராம்லேருந்து ஒரு சம் பார்க்கலாமா? சமூக சீர்கேடுகள், திருடர்கள், கொலையாளிகள் 3 பேர் இருக்கானுங்க. சமூக சீர்கேட்டுக்குள்ளதான் இந்த திருடர்களும் கொலையாளிகளும் வருவானுங்க. ஓகே, அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய சர்க்கிளுக்குள்ளதான் அவனுங்க 2 பேர் இருக்கானுங்க. அப்போ இந்த டி மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ல ஒத்து வருது. மீதி 3 ஆப்ஷனுமே 3மே சேர்ந்ததுன்ற மாதிரி வருது. அப்போ இந்த சமூக சீர்கேட்டுக்குள்ளதான் திருடர்களும் கொலையாளிகளும் இருக்கானுங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதே சமயத்துல திருட்டுத்தனம் பண்றவனுங்க ஒரு சில பேர் கொலையும் செய்வானுங்க அப்படின்றது படி பார்க்கும்போது டி ஆப்ஷன் தான் கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கான 10 சம்ஸ் பார்த்துட்டோம். நாளைக்கு நம்ம 10 சம்ஸ் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம் இலக்கை அடையும் வரை. Thank you all.
Bala study circle subscribe பண்ணுங்க.